10 வகையான கணவன்மார்கள். உங்கள் கணவன் இதில் எந்த வகைன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். பேச்சிலர் கணவர் மனைவியை கலந்தோசிக்காமல் தன்னிச்சையாக காரியத்தை செய்பவர். மனைவியை விட தன் நண்பர்களிடம் அதிகம் பழகுவார். திருமண வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் தராதவர். அமில கணவர் எப்போதும் அமிலம் போல் கொதித்து கொண்டே இருப்பவர். எப்போதும் கோபமாகவே இருப்பார். வன்முறை மனநிலை, ஆதிக்க மனப்பான்மை உடையவர், ஆபத்தானவர். அடிமை கணவர் ராஜாவை போல தான் நடத்தப்பட வேண்டும் என நினைப்பவர். ஆனால் மனைவியை அடிமையாக நடத்துகிறவர். சராசரி கணவர் பெரும்பாலான பெண்ணுக்கும் அமையும் கணவர் இவர். மனைவியை விட தோழிகளை அதிகம் நேசிப்பவர். அவர்கள் மேல் ஆர்வம் காட்டுபவர். பெண் தோழிகளுக்கு செலவு செய்வது பிடிக்கும். மேலும் பெண் நண்பர்களும் இவருக்கு அதிகம். உலர் கணவர் மிகவும் உலர்ந்த மனநிலை மற்றும் கஞ்சத்தனம் மிக்கவர். மனைவியின் உணர்ச்சிகளை கருத்தில் கொள்ளாதவர். உறவை சுவாரஸ்யமாக்குவதில்லை. ஊடல் இல்லை. நகைச்சுவை உணர்வு சுத்தமாகவே இல்லை. சந்தர்ப்ப கணவர் மனைவி பிரச்சனை தீர்ப்பவராக பயன்படுத்துகிறார். அவரிடமிருந்து ஏதாவது தேவைப்படும் பொழுது மட்டுமே மனைவியை நேசிப்பார். புத்திசாலி மனைவியின் பலவீனங்களை அறிந்தவர். மனைவியிடம் இருந்து வேண்டியதை பெற மனைவியின் பலவீனங்களை பயன்படுத்துவார். ஒட்டுண்ணி கணவர் சோம்பேறி மற்றும் பணத்திற்காக மட்டுமே மனைவியை நேசிப்பார். மனைவியின் பணத்தை காதலிக்காக பயன்படுத்துவார். எந்த ஆக்கப்பூர்வமான முன்முயற்சியும் இல்லை மற்றும் வீட்டு பொறுப்புகளில் கூட மனைவிக்கு உதவுவதில்லை. குழந்தை கணவர் பொறுப்பற்ற மற்றும் குழந்தைத்தனமானவர். அவரது தாய், உடன் பிறந்தவர் அல்லது உறவினர்களை கேட்காமல் சொந்தமாக முடிவுகளை எடுக்க தெரியாதவர். மனைவியை உறவினர்களிடம் ஒப்பிட்டு ஏதாவது தவறு நடந்தால் எப்போதும் உறவினர்களிடமோ தாயிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ ஓடிவிடுவார். வருகை பதிவேடு கணவர் பெரும்பாலும் வீடுகளில் இருப்பதில்லை. பார்வையாளர்கள் போல வருவார், போவார். குடும்பத்திற்கு அனைத்து பொருள்களையும் வாங்குவார். ஆனால் குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்காதவர்.
அக்கறையுள்ள கணவர் அக்கறையும் அன்பும் கொண்டவர். மனைவியின் உணர்ச்சிகளை சரியாக புரிந்து கொள்பவர். பிள்ளைகளுடன் நேரம் ஒதுக்கி மனைவியை மகிழ்விப்பவர். மனைவியும் ஒரு உயிர் என்று உணர்ந்து செயல்படுபவர். ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்கள் ஹஸ்பண்ட் எந்த வகைன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.